நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, திமுக வச்ச ஆப்பு கதறியே செத்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் நீதிமன்றம் வரைக்கும் போகிறாங்களாம். அதாவது கூட்டணிக்குள்ள கும்மாங்குத்து இப்போதான் ஆரம்பித்து இருக்கிறது. எந்த விஷயத்துக்காக அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் மாநில பொதுச் செயலாளராக இருந்த சோ பாலகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொல்றாருன்றத ஒரு நிமிஷம் கேட்டு வந்துருங்க.
தேவையானால் எங்கள் கட்சியின் சார்பில் எப்படி கொடிமரங்களை அகற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்ட போது இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தடையாணை பெற்றிருக்கிறோமோ, அதே மாதிரி எங்க கட்சியின் சார்பில் இந்த நீதிபதி உத்தரவை எதிர்த்து நாங்கள் நீதிமன்றத்தும் செல்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அவரு உச்ச நீதிமன்றம் போக போறாரா? உண்டியல் குலுக்கிகள் உச்ச நீதிமன்றம் போக போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆமாங்க, அந்த அளவுக்கு பெரிய ஆப்பாதான் திமுக சொருகி இருக்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், அசுக்கு புசுக்குன்னா ரோட் ஷோ. ஆளுங்கட்சியா இருந்தா எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது, எதிர்கட்சியா இருந்தா ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், போதிய பாதுகாப்பு இல்லை, அசம்பாவிதங்கள் நடக்குது. உடனடியாக நீதிமன்றங்கள் இதை கண்காணிக்கிறது. மனித உயிரை ஆளுங்கட்சியும் சரி, இல்ல ஆர்ப்பாட்டம் நடத்துகின்ற கட்சியும் சரி மதிக்கவே மாட்டாங்க. பணம் கொடுத்தா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால நிச்சயமா இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு நினைச்ச நீதிமன்றங்கள், நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, பொதுக்கூட்டம் போடுங்க, ரோட் ஷோ நடத்துங்க, மாநாடு நடத்துங்க, இல்ல என்ன வேணாலும் பண்ணுங்கப்பா, ஆனா அதெல்லாம் எப்படி நடைபெற வேண்டும் அப்படின்றதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்துடுங்க. அந்த கட்சிகள் அதை கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிக்கலனா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம், அபராதம் விதிக்கலாம். வருவான், ரோட்ல ஆர்ப்பாட்டம் பண்ணுவான், பொது சொத்துக்கு சேதம் விளைவிப்பான், அவன் பாட்டுன்னு கிளம்பி போயிடுவான். அப்புறம் அந்த பொது சொத்து சேதமடைந்ததுக்கு எவங்கிட்ட காசு வாங்குறது? வருவான், கூட்டத்தை கூட்டுவான், லேட்டா வருவான், ரோட் ஷோவில் கையாட்டுவான், 10 பேர் சாவுவான். அதுக்கு யார் பொறுப்பு? அதனால வழிகாட்டு நெறிமுறையை வகுக்க வேண்டும் அப்படின்னு நீதியரசர் ஸ்ரீவஸ்தவ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக உத்தரவு போட்டாரு சென்னை ஹைகோர்ட்டிலிருந்து. 10 நாளைக்குள்ள இந்த அரசாங்கமானது பொதுக்கூட்டம் நடத்துவதற்கும் ரோட் ஷோ நடத்துவதற்கும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கும் மாநாடு நடத்துவதற்கும் வழிகாட்டு நெறிமுறையை உடனே வகுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க.
உடனடியாக நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவருடைய தலைமையில ஆலோசனை கூட்டம் நடந்தது. பிறகு வழிகாட்டு நெறிமுறைகள் என்று சொல்லிவிட்டு ஒரு 24 பக்கத்துக்கு அதிரடியான நிபந்தனைகளை தொகுத்து அனைத்து கட்சி கூட்டத்தை அழைத்து இதெல்லாம் ஏற்புடையதா பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவையெல்லாம் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது என்று சொல்லிட்டு கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களே வந்து கொந்தளித்தார்கள். அதுல திருமாவளவனை பொறுத்த வரைக்கும், ஏப்பா ரோட் ஷோலாம் எதுக்காக அனுமதிக்கிறீங்க, அது கட்சிகளிடையே வந்து பாத்தீங்கன்னா சமமின்மையை காட்டுகிறது. இப்ப தவேகா பாத்தீங்கன்னா அந்த ஆளு நடிகர்களா இருந்து அரசியலுக்கு வந்திருக்கிறான், அவனை பார்க்க ஏகப்பட்ட கூட்டம் வரும், நாங்க ரோட் ஷோ நடத்த முடியுமா, எங்களை பார்க்க எவனாவது வருவானா? அதனால ரோட் ஷோ என்பதே வந்து பாத்தீங்கன்னா கட்சிகளிடையே சமமின்மையை காட்டுகிறது, சமமா கிடையாது. அதனால ரோட் ஷோவை தடை பண்ணிடணும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. கூட்டணி கட்சிகளே கொந்தளிக்குதுன்னா அந்த வழிகாட்டு நெறிமுறையில அப்படி என்னதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒவ்வொன்னா பார்க்கலாம். இப்போ கூட்டம் போட போறீங்க, அதுவும் அங்கீகரிக்கப்பட்ட இடம் அப்படின்னா காவல்துறை இடத்துல போயிட்டு நீங்க 10 நாள்ல இருந்து 15 நாளைக்குள்ளாக வந்து அனுமதி கேட்கணும். அங்கீகரிக்கப்படாத ஒரு இடம், அந்த இடத்துல நீங்க வந்து பொதுக்கூட்டம் போட போறீங்க, இல்ல மாநாடு நடத்த போறீங்க, அப்போ அனுமதி எப்படி கேட்கணும்னு கேட்டீங்கன்னா 21 நாள்ல இருந்து 30 நாளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க அனுமதி கேட்கணும். சரி, நாங்கெல்லாம் அனுமதி கேட்கிறோம், நீ எப்பதான் அனுமதி கொடுப்ப அப்படின்னு பார்க்கும் பொழுது நாங்க 5 நாளைக்கு முன்பாகவே அனுமதி கொடுப்போம். அங்கதான் அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து அங்கீகரிக்கப்படாத ஒரு இடத்துல பொதுக்கூட்டம் போடுறோம், இல்ல மாநாடே போடுறோம்னு வச்சுங்களேன், நாங்க 5 நாளைக்கு முன்பாக அனுமதியை பெற்று அந்த கூட்டத்துக்கான ஏற்பாடுகளை செஞ்சிட முடியுமா? இடத்தை சுத்தப்படுத்த முடியுமா? இல்ல அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேர்களை போட முடியுமா? இல்ல பொதுக்கூட்டமோ இல்ல ரோட் ஷோவோ இல்ல மாநாடோ எதுவா இருந்தாலும் சரி, அந்த சுற்று வட்டாரம் இருக்குல்ல, அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய வருவாய் அலுவலரோ கிராம அலுவலர்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலான ஒரு அனுமதியை வாங்கணுமா. இப்படி அனுமதிக்கப்படாத இடங்கள்ல நீங்க கூட்டம் போறீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு அபராதம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அனுமதியும் காவல்துறை இடத்துலையும் வாங்கணும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்ல வருவாய் அலுவலர்கள், கிராம அலுவலர்கள்னு சொல்லிவிட்டு பல பேர்கிட்ட அனுமதி வாங்கணும். நீங்க 5 நாளைக்கு முன்பாக அனுமதி கொடுத்தீங்கன்னா மற்ற பேர்கிட்ட நாங்க எப்ப போய் அனுமதி வாங்குறது? அவங்க எப்போ அனுமதி கொடுப்பாங்க? அப்ப சேர் போட முடியுமா? சுத்தப்படுத்த முடியுமா? தண்ணி வைக்க முடியுமா? ஆம்புலன்ஸை கொண்டு வந்து நிறுத்த முடியுமா? முதல் உதவிக்கு அந்த இடத்துல ஏற்பாடு பண்ண முடியுமா? கழிவறைகள் ஏற்படுத்த முடியுமா? கலைந்து செல்வதற்கான இடங்களை ரெடி பண்ண முடியுமா? மொத்தத்தில் 5 நாளைக்குள்ள எப்படி தான் ஆட்களை கூப்பிட்டு மாநாடு போடுறது? அதனால நாங்க கேட்கறதுக்கு 21 நாள்ல இருந்து 30 நாளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அனுமதி கேட்டுடணும். ஆனா நீங்க 5 நாள் தான் கூட்டம் நடத்துவதற்கு முன்பாக கொடுப்பீங்கன்னா நாங்க எப்படி தயாராக முடியும் அப்படின்னு எல்லா கட்சிகளும் கேட்கறாங்க.
அது மட்டும் கிடையாது, இப்ப காவல்துறையினுடைய நியமனங்கள், ஏன்னா இந்த பொதுக்கூட்டங்களை பொறுத்த வரைக்கும் 3 வகையாக பிரிக்கிறாங்க. குறைவான ஆபத்துள்ள கூட்டம், மிதமான ஆபத்துள்ள கூட்டம், அப்புறம் ஆபத்து அதிகமாக உள்ள கூட்டம். இந்த மாதிரி 3 முறையான பொதுக்கூட்டங்களை பிரிச்சுக்கிறாங்க. இப்போ குறைவா ஆபத்து இருக்கும் அப்படின்னு காவல்துறை கருதுதுன்னா, குறைவான ஆபத்துள்ள பொதுக்கூட்டம்னா 200 பேருக்கு ஒரு காவலர் இருப்பார். மிதமான ஆபத்து என்றால் 100 பேருக்கு ஒரு காவலர் இருப்பார். ஆபத்து அதிகம் என்றால் அதுல 50 பேருக்கு ஒரு காவலர் இருப்பாரு அப்படிங்கிறாங்க. அதாவது இது மிதமான ஆபத்து இல்ல குறைவான ஆபத்து இல்ல அதிகமான ஆபத்து என்று சொல்லிட்டு பொதுக்கூட்டம் நடப்பதுக்கு முன்பாகவே வந்து காவல்துறை எப்படி கணிக்கும், அதுக்கு வழிகாட்டு நெறிமுறை என்ன, இது சொல்லலையே. அதனால நீங்க மக்களுடைய எண்ணிக்கை அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா காவலரை நியமிக்கணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா வேண்டுகோள் வைக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, மக்கள் தொகை அடிப்படையில் டெபாசிட் கட்டணும். இப்போ ஒண்ணுமே கிடையாதுப்பா. இப்போ 5000லேருந்து 10,000 பேர் வராங்கன்னு வச்சுங்களேன், 1 லட்சம் ரூபாய் டெபாசிட் கட்டணும். அதுக்கப்புறம் 10,000 பேர்லேருந்து 20,000 பேர் வராங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு 3 லட்சம் ரூபாய் கட்டணும். 20,000த்திலிருந்து 50,000 பேர் வராங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல 8 லட்சம் ரூபாய் கட்டணும். அது மட்டும் கிடையாது, 50,000 பேருக்கு மேலே வராங்க அப்படின்னா நீங்கள் 20 லட்சம் ரூபாய் கட்டணும். ஸோ இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்துனாங்கன்னா 6 லட்சம் பேர் வந்தாங்க, 12 லட்சம் பேர் வந்தாங்கன்னா முதல்ல 20 லட்சம் ரூபாயை கட்டிட்டு தான் நீங்கள் மாநாடே போட முடியும். சரி, 20 லட்சம் ரூபாய் என்னப்பா கட்டினா திருப்பி தானே கொடுக்க போறாங்க அப்படின்னா அங்கதான் ஆப்பு. காவல்துறையோ அரசாங்கமோ என்ன வழிகாட்டு நெறிமுறையை கொடுத்துருக்கிறாங்களோ அந்த வழிகாட்டு நெறிமுறையை கடைபிடிக்கணும். அந்த வழிகாட்டு நெறிமுறையை கடைக்கு பிடிக்கலன்னு வச்சுங்களேன், அதுக்கு ஏத்த மாதிரி பணத்தை பிடிச்சுக்குவாங்க. அதனால பணம் கவர்மெண்ட் கையில போச்சுன்னு வச்சுங்களேன், அது திரும்பி வராது. அது மட்டும் கிடையாது, நீ அரசாங்கத்தை வாழ்த்தி பேசுவ, அதனால உனக்கு பணம் திருப்பி கொடுத்துருவாங்க. ஆனா பொதுக்கூட்டம் போட்டு மாநாடு போட்டு அரசாங்கத்தை கழுவி கழுவி ஊத்துவ, பணத்தை கொடுத்துருவாங்களா? பொதுவா எதிர்கட்சிகள் கூட்டம் போட்டாவே வந்து 10 பேர் மீது வழக்கு போடுவாங்க. அவங்களே அந்த இடத்துல கூட்டம் போறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க, எவ்வளவு பேர் வரணும்னு சொல்லுவாங்க. அதே அளவுக்கு நாம வந்து கூட்டத்தை கூட்டுவோம், அவங்க சொல்ற நேரத்திலே நம்ம கூட்டத்தை முடிப்போம். இருந்தாலும் விதிமுறையை கடைபிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் மீது வழக்கு போடுவாங்க. இப்போ பணம் வேற கொடுத்துருக்காங்க, பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு அவங்க என்ன கேன பசங்களா, எப்படி அதுல பாதியை முழுங்கலாம் என்று தானே பார்ப்பாங்க. அதாவது காவல்துறை எடுத்துக்க போறாங்க, கவர்மெண்ட் எடுத்துக்க போறாங்க, அதுதான் அங்க இருக்கக்கூடிய செயல். ஆனா இந்த பணங்களை தனிப்பட்ட மனிதன் எடுத்துக்கிறான் அப்படின்னு நான் சொல்ல வரல.
ஆனா கட்டுற டெபாசிட்ல கொஞ்சமாவது கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துரும். அதனால பணம் முழுசா வந்து சேராது. அதனாலையும் அரசியல் கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா கதறாங்க. அது மட்டும் கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்றவங்கெல்லாம் உண்டியல் குலுக்கக்கூடியவங்க, இல்ல திமுக தருகின்ற ஆதரவுனால பொதுக்கூட்டம் போடுறாங்க. அவங்க வந்து மக்களை கூட்டணும்னு வச்சுங்களேன், அதுக்கு டெபாசிட் கட்டணும்னா எங்க போவாங்க? அதனால முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயக உரிமைக்கு எதிரானது. நம்ம ஏற்கனவே இந்திய அரசியல் சட்டமானது பேச்சுரிமை, எழுத்துரிமை, கூட்டம் கூடு உரிமை, போராட்டம் நடத்தும் உரிமை, இப்படி பல உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா அந்த உரிமைக்கு எதிராக இவ்வளோ கண்டிஷன் போட்டீங்கன்னா அப்புறம் மக்கள் போராடுவாங்களா? போராடவே மாட்டாங்க. உரிமையை கேட்பதற்கே வந்து பாத்தீங்கன்னா சட்ட திட்டமா இல்ல பொது சொத்து சேதாரம் அடையுதுன்னா அதை வழக்கு போட்டோ இல்ல அது எப்படி வசூலிக்கணும் என்பதை பற்றி நமக்கு ஏற்கனவே சட்ட வழிமுறைகள் இருக்குது. இப்போ ஏன் புதுசா ஒன்று கொண்டு வராங்க அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சியானது கேட்கிறது. இது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவும் எதிர்கட்சிகளை முடக்குவதற்காகவும் கொண்டு வருகின்ற இது ஸ்பெஷல் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படிங்கிறாங்க. ரோட் ஷோ பொறுத்த வரைக்கும் மேப்பே கொடுத்துடணும். எத்தனை மணிக்கு வருவார், எங்கே நின்று பேசுவார். அது மட்டும் கிடையாது, பேசுகிற மேடையை பொறுத்த வரைக்கும் மக்கள் இருக்கின்ற இடத்தை விட 500 அடி தள்ளித்தான் இருக்கணும் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, ரோட் ஷோ நடத்துனீங்கன்னா எங்கே பேசுவீங்களோ அங்கே தவிர வேற எங்கேயும் மக்களை சந்திக்கக்கூடாது. ரெண்டாவது, எவ்வளோ மணி நேரம் அங்கே நின்று பேச போறீங்க அப்படின்றதையும் சொல்லிடணும். ஆனால் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பொதுக்கூட்டமோ ரோட் ஷோவோ 2 மணி நேரத்திலிருந்து 3 மணி நேரம் தான். இப்படி ரோட் ஷோவோ பொதுக்கூட்டமோ எதுவாக இருந்தாலும் மக்கள் கலைந்து செல்வதற்கான வழிவகையை அவங்களே பார்க்கணும். ரெண்டாவது, கூட்டம் அதிகமாக வரும்னா தன்னார்வலர்களை நியமிக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, வயதானவர்கள், குழந்தைகள், அதற்கு பிறகு பெண்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனிய இடத்தை பொதுக்கூட்டத்திலேயோ ரோட் ஷோலையோ வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி தரணும். வாகன நிறுத்தத்துக்கு தனி இடம் இருக்கணும். கழிவறையிலிருந்து, உணவு இருந்து, தண்ணீர் வசதியிலிருந்து, முதல் உதவியிலிருந்து எல்லாவற்றுக்கும் ஏற்பாடு செஞ்சுட்டு தான் நீங்கள் பொதுக்கூட்டமோ ரோட் ஷோவோ நடத்தணும். அரசாங்க இடத்துல நீங்கள் மேப்பை கொடுத்துட்டீங்க, 100 அடி தான் போவார்னா 100 அடி தான் போகணும். அதுக்கு மேலே போனால் அவங்க மீது வழக்கு இல்லை, நீங்கள் கட்டின பணம் வராது. அது மட்டும் இல்லை, சட்டத்தை மீறினீங்கன்னு சொல்லிவிட்டு இனிமே அந்த கட்சிக்கு ரோட் ஷோவே அனுமதி கிடையாது, போயா அப்படின்ற சட்டமெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால எதிர்கட்சிகளை மொத்த பேரையும் முடக்குகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இப்போ ஒரு கோரிக்கையை கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க வாத்தியாருங்களே வச்சுங்களேன், அவங்க ஆயிரக்கணக்கான பேர் கூடுவாங்க ஒரே தருணத்துல, ஜாக்டோ ஜியோ. அப்போ அவங்க பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்றால் அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய் கொடுத்துதான் அரசுக்கு எதிராக போராடவே முடியும், டெபாசிட் கட்டி. அதனால ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்துவதே வந்து ஸ்தம்பித்து போயிடும் அப்படின்னு கூட்டணி கட்சியில் இருந்தே கம்யூனிஸ்ட் கட்சிகள் கதறுகிறது. அவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நாங்க உச்ச நீதிமன்றம் போறோம், இதுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டு நெறிமுறையா? இல்ல தமிழக அரசாங்கமானது கோர்ட்டு உத்தரவிட்டுச்சுப்பா அப்படிங்கிறாங்க. இந்த தமிழக அரசாங்கமானது கோர்ட்டு உத்தரவிட்டு விட்டதே என்பதற்காக சிபிஐ அனுமதிக்கிறாங்களா? அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போகவே இல்லையா? ஆளுநரை எதிர்த்து நீங்க உச்ச நீதிமன்றம் போகவே இல்லையா? எவையா பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடியே டெபாசிட் கட்டுவான்? இது வரைக்கும் நீங்க பொது சொத்துக்கு சேதாரம் விளைவித்தா காசு கலெக்ஷன் பண்ணவே இல்லையா? அரசியல் கட்சிகள் இடத்துல கேட்டு பெறவே இல்லையா? எதுக்கு இந்த வழிகாட்டு நெறிமுறை? இது ஜனநாயக உரிமையும் போராடுகின்ற உரிமையும் கருத்து உரிமையும் நசுக்குகின்ற மாதிரி இருக்குது. யாரோ ஒரு நீதியரசர் உத்தரவிட்டார் என்றால் அந்த நீதியரசருடைய உத்தரவை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போகணுமா இல்லையா? ஆனால நாங்க போவோம் ஐயா அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய் வச்சாரு கரூர்ல. இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுக்கும் பெரிய ஆப்பா வந்து சேர்ந்து இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, பல கட்சிகள் இனிமே வந்து நாங்க 5 லட்சம் பேர் கூட்டணும், 10 லட்சம் பேர் கூட்டணும், மாநாடு போடுறோம், ரோட் ஷோ நடத்துறோம் அப்படின்னு களத்துல இறங்கவே முடியாது. அதே மாதிரி இந்த வழிகாட்டு நெறிமுறையின் படி நீங்க பொதுக்கூட்டம் நடத்தணும்னா 10 அல்லது 15 நாளைக்கு முன்பாகவே அனுமதி பெறணும். அது கூட அரசாங்கம் அனுமதிக்கின்ற இடத்துல தான் இந்த மாதிரி. மற்ற இடத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐயோ இந்த இடத்துல வந்து வீடு அடிக்கிறாங்க அப்படின்னு அதிரடியாக நீங்க களத்துல இறங்கி போராட முடியாது. ஐயோ நிலத்தை புடுங்குறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு களத்துல இறங்கி போராட முடியாது. அப்படி நீங்க 1000 பேராவது 2000 பேராவது ஒரு 500 பேராவது இறங்கி போராடினீங்கன்னா அது கிரிமினலு, சட்டவிரோதம், சட்டவிரோதமாக கூடுதல், கண்டிப்பாக கைது நடக்கும். அதனால தமிழக அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற வழிகாட்டு நெறிமுறையானது ஒட்டுமொத்தமாக அரசியல் கட்சியினுடைய போராட்டத்தை நசுக்குவதற்கு அப்படின்னு ஆளுங்கட்சியில் இருக்கின்ற கூட்டணிகளே வந்து பாத்தீங்கன்னா போர்க்கொடி உயர்த்தி இருக்கிறது. அதாவது ரோட் ஷோ நடத்தலாம், அதுக்கு இதுதான் வழிகாட்டு நெறிமுறை அப்படின்னு தமிழக அரசாங்கம் கொண்டு வந்திருக்குது. ஆனா நம்ம அண்ணா தொல் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் ரோட் ஷோவே தேவையில்லையா, உனக்கு ஆள் அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, நீ ரோட் ஷோ போற. நாங்க என்னய்யா திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் 35 ஆண்டு காலமாக கட்சி நடத்துறான், ஒரு வாட்டி கூட ரோட் ஷோ நடத்தலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கேட்பாங்க. அப்போ திருமாவளவனுக்கு கூட்டமே இல்லையா, அவரு ரோட் ஷோ நடத்தவே மாட்டாரா, அவருடைய கூட்டத்தை கூட்டி காட்ட மாட்டாரா அப்படின்னு கேட்பாங்க. ரோட் ஷோவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக கொண்டு வந்திருக்கின்ற வழிகாட்டு நெறிமுறையை ஏதோ ஒரு விதத்துல மொத்தமா எதிர்க்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கதறியே செத்துட்டு நீதிமன்றத்துக்கே போறோம் பாரு அப்படின்னு அதிமுக எடுக்காத முடிவை கூட கம்யூனிஸ்ட் கட்சிகள் எடுத்திருக்கின்றார்கள். ஸோ மொத்தமே திமுக பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து தொகுதி பேரத்துக்காக தான். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி கூட்டணி கட்சிகளும் சரி போர்க்கொடி உயர்த்துகிறது அப்படிங்கிறாங்க. நீதிமன்றம் வழிகாட்டி நாம் ஒரு வழிகாட்டு நெறிமுறையை கொண்டு வந்தா கூட ஆளும் அரசாங்கத்தின் மீது குறை சொல்றாங்கப்பா இந்த கூட்டணி கட்சிகள், என்னப்பா பண்றதுன்னு சொல்லிட்டு திமுக தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது. பார்க்கலாமே, இந்த வழிகாட்டு நெறிமுறை தொடர்பாக மக்களும் கருத்து தெரிவிக்கலாம், அந்த கருத்துக்கள் பரிசீலிக்கப்படும். அரசியல் கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு கருத்து தெரிவிக்கலாம், திருத்தி அமைக்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஆனா வழிகாட்டு நெறிமுறையானது வகுத்தே தீருவோம் என்று நீதிமன்றத்தின் ஆணையை நடைமுறைப்படுத்துறதுக்கு திமுக தீவிரமா இருக்கிறது. இனி தமிழகத்துல உரிமை கேட்டு போராட்டம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் குறைகிறது. நாங்க தான் சமூக நீதிக்கானவர்கள், நாங்க தான் ஜனநாயக பண்பு கொண்டவர்கள் அப்படின்னு சொல்ற திமுக தான் வழிகாட்டு நெறிமுறையை கொண்டு வருது. ஆந்திராவில் இருக்குதா, கர்நாடகாவில் இருக்குதா, இல்ல கேரளாவில் இருக்குதா, இல்ல பிஜேபி ஆளும் மாநிலங்கள் இருக்குதா? வழிகாட்டு நெறிமுறைகளும் கண்டிஷனும் அப்புறம் வைப்பு தொகை என்று சொல்லப்படுகின்ற முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா பணம் கட்டுறது, இதெல்லாம் மற்ற மாநிலங்கள் இருக்குதா? ஆனா நம்ம மாநிலத்தில் வரப்போகுது. எந்த திமுக ஓட்டு போட்டானோ அவனே கதறி சாவுறான். தரமான சம்பவத்தை நம்ம கண்குளிரா பார்ப்போமே, என்ன சொல்றதுங்க? நன்றி நண்பர்களே.